ஹலோ எவ்ரிஒன், இன்றைக்கி நம்ம வீட்டில் எண்ணெய் கத்தரிக்காய் மற்றும் புதினா துவையல் எப்படி எளிமையாக செய்வதுன்னு பார்க்க போகிறோம்.
இப்போ இதுக்கு தேவையான பொருட்கள் கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு. சில பேர் கடலைப்பருப்பு போட மாட்டாங்க, தேவைன்னா ஆட் பண்ணிக்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகாய், புளி, காரம் அதிகமாக வேணும்னா பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். ஒரு துண்டு தோல் சீவிய இஞ்சி ஒரு துண்டு எடுத்துக்கலாம். கடைசி பூண்டு தோல் சீவி சேர்த்துக்கோங்க. தோலோடவே போடுறேன். இப்போ நம்ம வந்து மேலே நல்லா வதங்கி வர நேரத்தில் தேவையான அளவுக்கு உப்பு எடுத்து வச்சுருக்கோம். நல்லா ஆறுனதுக்கப்புறம் அரைச்சி தாளிச்சு துவையல் ரெடி. இது சாப்பாடுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது ரெண்டு நாள் கூட ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நான் அதுக்கு ஒரு சின்ன தாளிப்பு மட்டும் கொடுக்க போகிறேன். நல்லா காஞ்ச பிறகு கடுகு போட்டாச்சு. ஸோ ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் போட்டாச்சு வாசனைக்காக இதில் போட போகிறோம். இது நம்ம கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் வச்சு ஒரு ரெண்டு நாள் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி சாப்பிட்றது நல்லது. ஸோ இது அரைச்சி வச்ச பவுல்லே சேவ் பண்ணி வச்சுக்கலாம். இதுக்கப்புறமா கைப்படாமல் இதை அப்படியே கவர் போட்டு எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. கடுகு போட்டுக்கலாம். அது கூடவே வெங்காயம், அது கூடவே நம்ம என்ன ஆட் பண்ணுறோம்னா பூண்டு. பூண்டு வந்து நல்லா தோல்லாம் உரிச்சுனா கத்திரிக்காய் தக்காளி ரெண்டுத்தையும் அரி கட் பண்ணி வச்சுருக்கோம். இதை வந்து ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கத்திரிக்காவும் வெங்காயம் போட்டு இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுப்போம். ஸோ இந்த டைமில் ஒரு லிட் போட்டு மூடிடலாம். மூடி ஒரு ஃபைவ் டு செவன் மினிட்ஸ் அப்படியே சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு அப்படியே இருக்கட்டும். ஸோ இது நல்லா வதங்கி வர டைமில் கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். அடுத்தது மிளகாத்தூள் போட்டுக்க போகிறோம். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் தான். காரத்துக்கு ஏற்ற மாதிரி, ஏன்னா ஒரு பச்சை மிளகாய் ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ காரம் நிறைய போட்டாலும் அவ்வளோவா அது. ஸோ இதில் போட்டு க்ளோஸ் பண்ணியாச்சு. அது அப்படியே இதுவாகட்டும். மீன் வயல் ஆயிடுச்சு. இது சாப்பிடலாம். ஆனால் இன்னும் கொஞ்சம் ட்ரை ஆனால் பிடிக்கும்னா அப்படியே சாப்பிடலாம். நல்லா எண்ணெய் மிதந்து வந்துருச்சு. ஸோ இதை சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இது ஃபுல்லாகவே நல்லெண்ணெய்.